Thalapathy Vijay அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாரு. இப்போது அதை பற்றி தான் சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து நம்ம விஜய் சார் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இனிமேல் நீங்கள் எல்லோருமே சோஷியல் மீடியா ஃபேன்ஸ் கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே நம்ம கட்சியோடைய வர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படின்னு தான் உங்களை நான் கூப்பிட ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதை வந்து எல்லாருமே வந்து சொல்லி நம்ம அஜித் சார் வந்து சொல்லியிருப்பார் இல்லையா, வாழ வாழ விடுன்னு சொல்லியிருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லை, நான் உன்னுடைய ரசிகன் என்னுடைய ரசிகன் சொல்கிறதுல யாருக்கு என்ன இருக்குது, நீ போய் உன் குடும்பத்தை பாரு, உன் அப்பா அம்மாவை பாரு, உன் மனைவி மக்களை பாரு, அதுதான் உனக்கு கடைசி வரைக்கும் நிலைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லை, வேலைக்கு போகிறவங்க இன்னும் கடுமையாக உழைக்கணும், உங்கள் வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, ரசிகன் ரசிகன் அப்படின்றத மட்டும் வந்து இது இல்லாமல் உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு நம்ம அஜித் சார். ஸோ இந்த ரெண்டு இதையும் வந்து கருத்தையும் வந்து வெளியிட்டு யார் வந்து பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க, யார் சொல்கிறது கரெக்டுன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டிபேட்டே வந்து சோஷியல் மீடியாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.